அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று தீபாவளி முடிஞ்சதுங்க. எங்களுக்கு தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் தான் எனக்கு மயிலம் தீபாவளியே எனக்கு ஆரம்பிக்குது. இது என்ன சிறப்பு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமா கிட்டத்தட்ட மயிலம் தீபாவளின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
மதிரவே பாடம் படிக்கலாம் ரோசி ரோசி, வாழ்ந்து மகிழவே பாட படிக்கலாம் யோசி யோசி. பால மதிரவே பாடம் படிக்கலாம் ரோசி ரோசி, வாழ்ந்து மகிழவே பாட படிக்கலாம் யோசி யோசி. மின்மின் இரு கண்மணிகளில் ஒளிவிடும் ஒளிவிடும் மின்வெட்டு, கலகலவென குளிர்கிறது கை கொடு கை கொடு பூங்கொத்து.
என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெ- பெரியவங்க கிட்ட நாலு பேர்த்திட்ட கேட்கலாம். அது போக அதுக்கு முன்னாடி நம்ம அந்த டிராகன் அதெல்லாம் விளையாண்டுருக்கு, அதோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். நம்ம பெருசர் வந்திருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். இவர்கிட்ட வந்து இந்த தீபாவளியோட அனுபவத்தை சொல்லுவாரு. இந்த மயிலம் தீபாவளி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லுவாரு. அதை நம்ம கேட்கலாம். இந்த மயிலம் தீபாவளி எப்படி நான் வந்து உங்க பேர் சொல்லி அறி- அறிமுகப்படுத்தி.
என்னோட பேர் இளங்கோங்க. வடசித்தூர் ஒரு சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மயில தீபாவளி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடப்படிய மிகப்பெரிய சிறப்புமிக்க விழா. எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு ரெண்டு மூணு தகவல் சொல்றாங்க. அதுல வந்து பெரும்பாலும் நாங்க ஏத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர்ல இருந்து கட்டி கொடுத்த பெண்கள், அதாவது வந்து எங்க ஊர்ல பிறந்த பெண்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவா நாங்க இதை பாக்குறோம். அது மட்டும் இல்ல, எங்க ஊர்ல ஆரம்பத்துல இருந்தே கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய சமுதாயம் இங்க பெரும்பான்மையா இருக்குது. மத ஒற்றுமை விழாவா பாத்துக்கிறோம், பாத்துட்டு இருக்கிறோம். இதைய இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை தொலைக்காட்சிகள், யூடியூப் சேனல் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரொம்ப பிரபலமாகி இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் வருது. அக்கம் பக்கத்தை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு ஊர்கள்ல இருந்து வந்து கலந்துக்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு விழாவா தொன்று தொட்டு நடந்து வருவது ஒரு பெரிய விழா.
ஓகே, உங்களை ரொம்ப நான் சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. உங்களை கரெக்டாக எதார்த்தம் நீங்களே வந்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க அடையாளத்துக்கு வந்து என்னோட திருக்குறள் புத்தகத்தை வந்து இதுவரை உங்களுக்கு வந்து ஞாபகார்த்தமா அது கொடுக்குறேன் மேம். ஓகே ஓகே, நன்றி.
வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ இங்கே மயிலம் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ இங்கே சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு அண்ணன் தளபதி முருகேசன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவருக்கு மயிலம் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவர் வருகை ஏற்று தமிழ் பற்றாளன் இவன் எனும் யூடியூப் சேனல் மூலமாக திருக்குறள் புத்தகத்தை நினைவு பரிசாக வழங்குகிறேன். இந்த தீபாவளிக்கு வடசித்தூர் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அனைவருக்கும் மயிலம் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு நூறு வருஷத்துக்கு மேலாக இந்த தீபாவளி கொண்டாடுறீங்க, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் சிறப்பாக கொண்டாடுறீங்க. எப்போதும் ஒற்றுமையாக ஒற்றுமைக்கு வழிகாட்டியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே போல் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மயிலம் தீபாவளியை தொடர்ந்து கொண்டாடணும். நானும் இந்த தீபாவளியில் கலந்துக்கிறது ரொம்ப எனக்கும் பெருமையாக இருக்குது. அவர் பேசும்போது சரியாக குரல் பதிவு ஆகலைங்க, சரியாக அதை பதிவு பண்ண முடியல. அனைவரும் மன்னிக்கவும். தீபாவளி பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். தீபாவளிக்கு அடுத்த நாள் தான் நம்ம மயிலம் தீபாவளியாக நம்ம கொண்டாடுறத இவர் சொல்லுவார். உங்கள் பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கங்க. நான் செல்லப்பன் புதூர் சண்முக சுந்தரம். எங்கள் பக்கத்து கிராமம், தாய் கிராமம் வந்து வடசித்தூர். ஒரு அஞ்சாறு ஏழு கிராமத்துக்கு மெயினான தாய் கிராமம். அதாவது வந்து என்னென்னு சொல்கிறதுனா, நல்ல ஒரு சகோதரத்துவத்தை ஊக்குவிக்கிற விதமாகவும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருமே சிறப்பாக பண்ணுறாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து தா இங்கேருந்து கல்யாணம் முடிச்சு போன பிள்ளைங்களுக்குமே அவங்க வீட்டுக்காரரெல்லாம் கூப்பிட்டு வந்து சந்தோஷமாக இங்கேருந்து எல்லாரும் சந்தோஷமாக பண்ணுறாங்க. மயிலம் தீபாவளி வடசித்தூர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல்.
ரொம்ப ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ பாப்பாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து ஒரு கார்.